தீவட்டி உடனிருக்க பகல்வத்தி நிறையிட்ட சிங்காரம் ஒரு பாரிசம், தீபதூப புகையுடன் சாம்பிராணி வாசங்கள் ஒரு பாரிசம், வாய்விட்டு அதட்டியே திருட்டு பிசாசுகளை வகை கேட்பதொரு பாரிசம், வகை கேட்டிருக்கியே சவுக்கடியினால் அடித்து அதட்டுவது ஒரு பாரிசம். என்னன்னு பாக்குறீங்களா? ஏனுங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நம்ம கருப்பசாமி வேட்டைக்கு வராருங்க.
ஓம் நமோ நாராயணாய. வான் கருப்பா மேகவர்ணா தடித்த மீசையும் பிடித்த அருவாளும் கொண்டு இழுப்பவரை இழுத்தும் அடிப்பவரை அடித்தும் நின் காலடியில் போடுவாய். செல்ல கருப்பையா சிங்கார முத்தையா.
ஓம் ஒண்டி கருப்பு நொண்டி கருப்பு சண்டி கருப்பு வண்டி கருப்பா, மாரடி கருப்பு தேரடி கருப்பு பனையடி கருப்பா, பதினெட்டாம் படி கருப்பா, லந்த கோட்டை கருப்பா, வருஷ நாட்டு கருப்பா, பிளாவடி கருப்பா, மாட கருப்பா, பால கருப்பா, சூர கருப்பா, கோவக்கார அங்கார கருப்பா, சேன திரட்டி ஆடி வாடா எங்க முத்து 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 கருப்பா, முத்து கருப்பா.
துடியான ஆட்டமும் துரு துருக்கும் மீசையும்
கருங்காலி காவலும் கொல நடுங்கும் பார்வையும்,
வாடா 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 புழுகி பறக்கத்தான்,
வாடா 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 அனலு தெறிக்கத்தான்,
பிச்சருவா ஏந்திக்கிட்டு கையில் சாட்டையத்தான் சொலட்டிக்கிட்டு
வெள்ள குதிரையில வேலையாடி முத்து கருப்பசாமி வாராரப்பா. காதோல கருகமணி கங்கணமும் காப்பு கட்டி,
பட்டாட கச்ச கட்டி கருங்கச்ச சுங்கு விட்டு
வாடா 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 சலங்க ஒலிக்கத்தான்,
வாடா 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 சங்கு முழங்கத்தான்,
மலையாள எல்ல விட்டு மருள் ஆடி வாடா துள்ளிக்கிட்டு,
நடு சாமத்தில வேட்டையாடி முத்து கருப்பனு வாராரப்பா.
தந்த சத்தம் ஒலிக்குது, சாம கொடை கேக்குது, வெள்ள குதிரை ஏறிக்கிட்டு வர முத்து கருப்பேன். சந்தனமும் மணக்குது, முத்து பவளம் சொல்லிக்குது, சாம்புராணி வாசத்தோடு வர முத்து கருப்பேன்.
உத்தம பாலயந்தா கருப்ப அலையந்தா ஓமேனி தொட்டு பார்த்தா எங்க மேனி போல் இருக்கும்.
உருட்டு கண்ணு மூழி வந்து நீ வாக்கு சொல்லி சுருட்டு புடிச்சு நின்ன பார்த்தால புள்ளரிக்கும்.
கருப்பசாமி முன்னே வாராசாமி,
ஒன்ன நம்பி வரும் மக்க குறை தீர்க்கும் சாமி,
எங்களோட கொலசாமி நீதானப்பா, முத்து கருப்பசாமி வாருமப்பா.
திருநீர அள்ளித்தர வேணுமப்பா, மக்க வினையெல்லாம் தீர்த்து வை முத்து கருப்பா. உத்தரவு நீ தாடா, உரிமை சத்தம் கேக்குதடா, சடைய உழுப்பி ஆடி வாடா. கவரா நாயக்கரும் பூசை செய்ய உச்சி நேர வேலையில உக்கிரமா எழுந்து வாடா.
எட்டி வச்சு வாடா வாடா, எட்டு தச காவக்காரா, மலையடி காட்டுக்குள்ள நீ கால மாத்தி ஆடி வாடா.
பக்கத்துண வாடா வாடா, எங்க வீரபத்ர சாமி வாடா, கருப்பு வாச வந்து நிக்கிறத குழந்தை சிரிப்புலதான் பார்த்தோம் வாடா. முத்து கருப்பா வாடா வாடா வாடா. பில்லி சுனியத்தை கிள்ளி போட்டிடுவான், சல்லடா ஏந்திக்கிட்டு சூரியனை சுட்டரிப்பான்.
அறுத்த சவக்கறி இருக்கு கல்லு தண்ணி, இறங்கி நீயும் வந்து ஏத்துக்கிற வேணுமப்பா.
முத்து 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 கருப்பா சாமி முன்னே வாடா சாமி,
உன்னை நம்பி வரும் மக்கள் தீர்க்கும் சாமி.
ஈசனோட அவதாரம் நீதானப்பா, தாயி அங்காள ஈஸ்வரிக்கு காவல் நீயப்பா.
சத்தியம் தவற மாட்டான் எங்க கருப்பா, அவன் நித்தமும் தான் காவல் நிற்பா முத்து கருப்பா.
துடியான ஆட்டமும் துருதுருக்கும் மீசையும்
கருங்காலி காவலும் கொல நடுங்கும் பார்வையும்,
வாடா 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 புழுதி பறக்கத்தா,
வாடா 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 அனலு தெறிக்கத்தா.
வீச்சருவா ஏந்திக்கிட்டு கையில் சாட்டையத்தான் சொல்லட்டிக்கிட்டு
வெள்ள குதிரையில விளையாடி முத்து கருப்பசாமி வாராரப்பா.
கோவிந்தா வாடா, நமோ நாராயணா, வா கருப்பா, முத்து முத்து கருப்பா, முத்து முத்து கருப்பா.
நம்ம தார காளிதாசுக்காக ஒரு ஓ போடுங்க. கருப்பசாமி அற்புதமா வந்தார். வேட்டைக்கு வந்திருக்கார் கருப்பசாமி. பண்ணாரி மாரியம்மா பதினாறு பேர்களையும் அவருக்கு தரட்டும். அவரோட பேரும் புகழும் எல்லா இடத்துலையும் பரவட்டும். நல்ல ஒரு கைத்தட்டல்.
செல்ல கருப்பையா.
விதவிதமா ஆடைகளை மாற்றி அலங்காரத்தை மாற்றி வந்து செய்யறதுன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதோ அவரை பாராட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. நந்தகுமார் சிறப்பு செய்கிறார்.